ஓம்.
Muruga Astro Dharani YouTube channel நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய பதிவில் நம்ம இந்த சூரிய தோஷம் கொண்டவர்கள், அதாவது அஸ்வினி, ஆயில்யம், அனுஷம், புரட்டாதி இந்த நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களாக இருந்தாலும், மீன ராசி மீன லக்னத்தை சேர்ந்தவர்களாக இருந்தாலும், இந்த தற்பெருமை அகந்தை அப்படிங்கிற இந்த விஷயம் இவர்கள்கிட்ட நல்லாவே தென்படும். இப்போ இந்த விஷயங்கள் வந்து அவர்களினுடைய அந்த ஒட்டுமொத்த லைஃபோடைய முன்னேற்றத்திற்கும் சரி, அந்த வாழ்க்கையை நடத்திட்டு போகிறதுக்கும் சரி, அவர்களுக்கு எந்த அளவுக்கு அது அவங்களுடைய வளர்ச்சியவே பாதிக்கப்படும் அப்படிங்கிறதுக்கான ஒரு குட்டி ஸ்டோரி ஒன்று பார்த்துடலாம். இப்போது ஒரு ஜா ஜா அதாவது ஒரு இந்திரன் இந்திரன் சபையில் இருக்காங்க. அப்போ வந்து தேவர்களும் அசுரர்களுக்கும் பகை நடக்குது. அப்போ அந்த பகையில வந்து தேவர்கள் வந்து வெற்றி பெறுறாங்க, அசுரர்கள் அழிந்து போயிடுறாங்க. அப்போ இந்த வெற்றிக்கு வந்து தேவர்கள் வந்து அதுலேயும் குறிப்பாக அந்த அக்னியும் வாயுவும் ரொம்பவே காரணம் அப்படின்னு சொல்லிட்டு தன்னைத்தானே புகழ்ந்துகிட்டு அகந்தை புகழ்ச்சியோட தெரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போ இந்த டைம்ல பார்த்தீங்க அப்படின்னா தேவர்கள், அதாவது இந்திரன் தேவேந்திரன் வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா அவர்களை என்கரேஜ் பண்ற விதத்துல அவர்களை மோட்டிவேட் பண்ணிட்டு இருக்காரு. இப்போ இந்த டைம்ல வந்து பரம்பொருள் வந்து பாக்குறாங்க, ஓகே இவங்க ரொம்ப அகந்தையோட இருந்துக்கு இருந்துட்டு இருக்காங்க, தன்னுடைய வெற்றியை வந்து தன் தான் மட்டுமே உரியவன், தனக்கு வந்து இவ்வளவு ஒரு புகழ் இருக்கு அப்படின்னு இவங்க அகந்தையோட தெரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை எப்படியும் இவங்களுக்கு ஒரு பாடம் படிப்பினை வந்து கற்பிக்கப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு பரம்பொருள் ஒரு யக்ஷன் ரூபத்துல அங்க வராரு. அவர் வந்துட்டு என்ன பண்றாரு அப்படின்னா அந்த அக்னி தேவன் முன்னாடி போய் நிக்கிறாரு. அவர் வந்து பார்த்துட்டு அக்னி தேவன் கேட்குறாரு, யார் நீங்க அப்படின்ட்டு. அவரை பார்த்த உடனே அவர் முகத்துல வந்து அவ்வளவு தேஜஸா கலையோட இருக்கு. ஆஹ் அவரால் அதுக்கு மேல எதுவும் பேச முடியல. ஆஹ் இருந்தாலும் அக்னி தேவன் கேட்குறாரு, நீங்க யாரு அப்படின்னு சொல்லிட்டு. அந்த யக்ஷன் பதில் சொல்றாரு, நான் வந்து ஒரு தேவன் அப்படின்ட்டு. அப்போ ஆஹ் அதுக்கு மேல நான் வந்து பெரிய ஒரு சக்திசாலி அப்படின்னு அக்னி தேவன் சொல்றாரு. அப்படியா, அப்படின்னா நீங்க வந்து இந்த புல்லை வந்து எரிச்சு காட்டுங்க அப்படின்னு சொல்லி யக்ஷன் சொல்றாரு. அப்போ அந்த புல்லை வந்து எரிக்கக்கூடிய ஆற்றல், ஏன்னா அக்னினாவே உங்களுக்கு நெருப்பு தானே, ஆனா எரிக்க ட்ரை பண்றாரு, எதுவுமே பண்ண முடியல, அந்த புல்லை எதுவுமே செய்ய முடியல. அடுத்ததா இதை வந்து கேள்விப்பட்ட வாயு பகவான் அவரும் யக்ஷன் முன்னாடி வராரு. நீ யாருப்பா இவ்வளவு தேஜஸோட அழகா இருக்க அப்படின்னு சொல்லிட்டு யக்ஷனை பார்த்து கேட்கிறாரு. உடனே அவர் இருந்துட்டு நீங்க யாருன்னு முத சொல்லுங்கன்றாரு. வாயு பகவான் சொல்றாரு, நான் வந்து வாயு பகவான், எல்லாத்தையும் நான் மாற்றக்கூடிய சக்தி எனக்கு இருக்கு, நகர்த்திடுவேன் அப்படின்னு சொல்லி தகர்த்திருவேன் அப்படின்றாரு. அப்போ அஹ் அப்படின்னு இந்த புல்லை வந்து கொஞ்சம் நகர்த்தி அந்த இடத்துல வையுங்களேன் அப்படிங்கிறாரு. இவரும் வந்து தன்னுடைய அந்த காற்று சக்தி மூலியமா அந்த புல்லை அசைக்க ட்ரை பண்றாரு, எதுவுமே பண்ண முடியல. அடுத்ததா பாத்தீங்க அப்படின்னா இது இவங்க ரெண்டு பேரும் எதுவும் பண்ண முடியாம திகைச்சு போய் நிக்கிறாங்க. ஏன் நம்மளால நம்மளுடைய சக்திகளை பிரயோகப்படுத்த முடியல அப்படின்ட்டு. அந்த டைம்ல பாத்தீங்க அப்படின்னா இதை கேள்விப்பட்ட தேவேந்திரன் உடனே வந்து அந்த சபையில இருந்து இறங்கி வராரு. என்ன என்ன காரணம் அப்படின்னு அவர் யோசிக்கும் போது தான் அவருக்கு திடீர்னு ஒரு ஞானோதயம் பரம்பொருள் மேல ஏற்படுது. ஓகே, நமக்கு வந்து பரம்பொருளை பத்தி நினைக்கும் போது இந்த யக்ஷனுடைய உருவம் தான் வந்து கண்களுக்கு தென்படுது. அப்ப திடீர்னு அக்ஷனுடைய யக்ஷனுடைய அந்த ரூபம் வந்து காணாம போயிருது. அடுத்து பாத்தீங்கன்னா ஒரு அசரீரி ஒண்ணு கேக்குது. என்ன என்ன சொல்றாங்க அப்படின்னா, நீங்கள் அடைஞ்ச அந்த வெற்றிக்கும் அந்த புகழுக்கும் அதுக்கு பின்னாடி ஆதார சக்தியா இருக்கக்கூடிய அந்த மூலம் ஆஹ் பரம்பொருளை நீங்க மறந்துட்டீங்க. நீங்க வந்து நீங்க மட்டுமே தான் உங்க வெற்றிக்கு காரணம். ஆஹ் உங்களுக்கு வந்து எந்த உங்களுடைய அந்த வெற்றியை வந்து மொத்தமா நீங்க மட்டுமே இருந்து அட அடைஞ்சிட்டீங்க அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கீங்க. ஆனா வந்து அதற்கு உண்மையான காரணம் என்னன்னா பரம்பொருள் தான். மூல பரம்பொருளினுடைய ஆதார சக்தி தான் உங்களுக்கு அந்த வெற்றியை அடைவதற்கு காரணமாகவே அமைஞ்சிருக்கு. ஆனா நீங்க அந்த வெற்றியை அடைஞ்சதுக்கு அப்புறம் அதை அதனால மற்றவர்கள்கிட்ட உங்களுடைய தற்பெருமையையும் அகந்தையான குணத்தையும் வெளிப்படுத்தி அதன் மூலமா நிறைய பாவங்களை சம்பாதிச்சுக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த குறள் சொல்லுது. அப்புறம் இன்னொன்னு என்னென்ன சொல்றாங்க அப்படின்னா, உங்களினுடைய இந்த அகந்தையான குணமும் தற்பெருமையான இந்த தற்பெருமை பேசி இரு இருக்கிறதும் உங்களுடைய முன்னேற்றத்திற்கும் கூட அது பெரும் பெரு வளர்ச்சிக்கும் முன்னேற்றத்துக்கும் ரொம்பவே ஒரு பகை. அதனால இந்த குணங்களை இப்பவே விட்டுருங்க அப்படின்னு சொல்லி அந்த அசரீரி சொல்லி முடிச்சிருது. அப்போ இந்த இதுக்கப்புறம் அவங்க ரியலைஸ் பண்ணி தங்களுடைய குணங்கள்ல என்ன மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிறத அவங்க வந்து கரெக்ட் பண்ணிடுறாங்க. இப்போ இந்த கதையின் மூலமா நம்ம என்ன தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, தன்னுடைய தற்பெருமை பேசக்கூடிய இந்த குணம் வந்து அதிகமா யார்கிட்ட இருக்கும் அப்படின்னா இந்த சூரிய தோஷம் கொண்ட இந்த ஜாதகர்கள்கிட்ட இருக்கும். தற்பெருமை பேசி திரியறது, மற்றவர்கள் தங்களை புகழணும் அப்படின்ட்டு ஆசைப்படுறது, புகழுக்கு ஆசைப்படுறது, அரசாங்கம் கொடுக்கக்கூடிய அந்த பதவி புகழ் இதுக்கெல்லாம் கொஞ்சம் ஆசைப்படுறது, இது அது மட்டும் இல்லாம கொஞ்சம் அகந்தையான குணமும் அவர்கள்கிட்ட இருக்கும். ஆஹ் செருக்கு. அப்ப இது வந்து ஈகோ, இந்த இது வந்து வாழ்க்கைக்கு நிச்சயமா பயன் தரவே தராது. வாழ்க்கையில அவர்கள் அடையக்கூடிய முன்னேற்றத்திற்கே கூட இந்த குணங்கள் எல்லாம் பகைதான். அதனால இந்த மாதிரி குணங்கள் எல்லாம் அவர்கள்கிட்ட இருந்தது அப்படின்னா ஆரம்ப காலகட்டத்திலேயே அதையெல்லாம் அவங்க சரிப்படுத்திக்கணும். ஒரு குடும்பத்துக்குள்ள இருக்கும் அப்படின்னா அந்த குடும்பத்துல இந்த மாதிரியான குணங்கள் தலை தூக்கும் பொழுது ஈகோ இருக்கு, ஆஹ் அகந்தை இருக்கு, தற்புகழ்ச்சி தற்பெருமை இருக்கு அப்படின்னா அது மற்றவர்களை முகம் சுளிக்க வச்சிரும். விலக மற்றவர்கள் இவங்க கிட்ட இருந்து விலக ஆரம்பிச்சிருவாங்க. அப்ப இதுதான் அவர்களினுடைய நெகட்டிவான குணம். இதை அவங்க மாத்திக்கிட்டாங்க அப்படின்னாவே தன்னுடைய முன்னேற்றமும் வளர்ச்சியும் அடுத்த கட்ட லெவலை நோக்கி போய்கிட்டே இருக்கும். இப்போ நேயர்களே, நீங்க இந்த மாதிரியான குணம் கொண்ட நபர்களை சந்திச்சிருக்கீங்களா அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.
Unlimited royalty-free music for videos and media projects.